திராவிட சூரியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் கே என் அருண் நேரு.
சமூக வலைதளத்துல ரெண்டே டாபிக் தான் பேசப்படுது.
ம்.
ஒண்ணு அரசியல், இன்னொன்னு சினிமா. சினிமால இந்த மஞ்சுமல் பாய்ஸ் தான் பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
குழியில விழுந்துருவாங்க, நண்பர்கள் காப்பாத்துறாங்களாம்.
ம்.
இன்கேஸ் நான் குழியில விழுந்துட்டேன்னா நீ காப்பாத்துவியா, இல்ல சாப்பிட்டு சாவகாசமா கிளம்பிடுவியா?
இல்ல, நீங்க விழுக மாட்டீங்க.
ஏ
லீவு கொடுத்தா தானே கொடைக்கானல் போவீங்க. லீவே கொடுக்க மாட்டாங்கல்ல.
லாஜி.
ஆ.
Okay, welcome to the perfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. அடிச்சு கூட கேட்பாங்க, அப்ப கூட சொல்லிட்டாதுன்னு ஒரு காமெடி வரும்.
ம்.
அது இப்ப கரெக்டா BJP க்கும் SBI வங்கிக்கும் பொருந்தி போகுதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து சொல்றாங்க. என்ன விவகாரம்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு BJP அரசாங்கத்தால அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் electoral bond. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. அதற்கு பிறகு இந்த ஆறு ஆண்டுகள்ல மொத்தமாக பன்னெண்டாயிரம் கோடி கலெக்ட் ஆச்சுன்னாங்க. அதுல BJP மட்டுமே இந்த எலக்ட்ரல் பாண்ட்னால ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு கோடி வாங்கியிருக்கிறதா சொன்னாங்க. இந்த electoral bond என்னன்னா, அறிமுகப்படுத்தப்பட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, இது ரொம்ப சேஃபா இருக்கும், யார் பணம் கொடுத்தாங்கிற விவரம் கூட வெளியே சொல்ல தேவை கிடையாது, அதான் அதோடைய ஸ்பெஷல் ஐட்டமே அப்படின்னாங்க.
ம்.
இந்த ஸ்பெஷல் ஐட்டத்தை வச்சு இது சட்டத்துக்கு வந்து முரணானது, இது ரத்து பண்றோம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வந்து உத்தரவு போட்டாங்க. அது மட்டும் இல்லாம மார்ச் பதிமூணுக்குள்ள SBI யார் யாரெல்லாம் எவ்வளவு பணம் கொடுத்தாங்கிற முழு விவரத்தையும் நீங்க வந்து தேர்தல் கமிஷன்ட்ட சொல்லிடணும், தேர்தல் கமிஷன் மார்ச் எண்டுக்குள்ளார வெளிப்படையா அறிவிக்கணுங்கிறது உத்தரவா இருந்தது. இப்ப SBI நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு.
ஆமா.
இப்ப என்னன்னா, ஐயா ஐயா உடனடியா எல்லாத்தையும் கால்குலேட் பண்ண முடியாதுங்கய்யா, கொஞ்சம் கால அவகாசம் வேணும்.
ம்.
எவ்வளவு கால அவகாசம் வேணும்? சுமார் நாலு மாசம் வேணுங்கயான்னு சொல்லிட்டு இப்ப ஜூன் கடைசி வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ம். ஏன் என்ன பண்ண போறாங்களா அந்த நாலு மாசத்துல?
அதாவது கணக்கெடுத்து ஒவ்வொன்றா எஸ் உனக்கு அவங்க சொல்ற நியாயம் இருக்குன்னு எனக்கு தோணுது.
ஆ.
SBI ஆல்ரெடி என்ன ட்ரோல் பண்ணுவாங்கல்ல, கொஞ்சம் பொறுமையா வேலை செஞ்சு ஸ்லோவா, அவங்க ஸ்லோப்பி என்ன ஸ்லோவாங்கிற மாதிரி வேலை செய்வாங்க.
ஆ. ஸ்லோவா இருக்கும்.
அதனால அவ்வளவு கால அவகாசம் தேவைதாங்கிறாங்க.
இல்ல, அது பழைய இந்தியால, புதிய இந்தியால தான் டிஜிட்டலா இருக்கே, தட்டினா உடனே வராதா?
அப்ப மோடி அவமானப்படுத்துறாங்களா?
ஆ, அதானே.
டிஜிட்டல் இந்தியாங்கிறாங்க, டிஜிட்டல் இந்தியாலேயே இப்ப மோடிக்கு வந்து சவால் கொடுக்குறாங்களா SBI?
ஆமா, அதானே கேள்வியா இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க, இப்போ இவ்வளவு நாள் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து இடி, ஐடி போன்ற தன்னாட்சி அமைப்புகளை பாஜகவோட அணின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எஸ்பிஐயும் பாஜகவோட அணின்னு சொல்றாங்க.
இல்லைங்கிறேன், நீயே ஒத்துப்ப.
ஆ, ஆ.
SBI வேலை சீக்கிரம் செய்வாங்களா, கம்மியா ஸ்லோவா செய்வாங்களா?
அது ஸ்லோவா செய்வாங்க. பட் இது பன்னெண்டாயிரம் கோடி தான், நாலு மாசம் வேணுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா, இப்ப எதிர்கட்சிகள் எல்லாமே கொந்தளிக்கிறாங்க.
ம்.
கார்கே என்ன சொல்றாரு, இதெல்லாம் கேலி கூத்தாக்குற செயல், உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் தட்டுனா வர்றது, இதுக்கெல்லாம் இவ்வளவு காலவாசம் கேட்பாங்களா?
ம். ஆமா.
இவங்க வந்து இப்ப SBI வரைக்கும் ஆதிக்கம் செலுத்துறாங்க BJP கவர்மெண்ட் அப்படிங்கிறாங்க.
ஆமா, அதுலயும் என்ன சொல்றாருன்னா, ஜூன் பதினாறு வரையும் இந்த பதினேழாவது லோக்சபாக்கு அ, காலம் இருக்கு, அது வரையும் எக்ஸ்பைரி ஆகாம இருக்கும் இந்த லோக்சபா. கரெக்டா இவங்க ஜூன் முப்பதாம் தேதி கேக்குறாங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்கு, அது கருப்பு பணத்தை மாத்துறாங்க, சட்டவிரோதம், அரசியலமைப்புலாம் சொல்லியிருக்கு. ஸோ அதனால தேர்தல் வரட்டும், தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு இந்தியாவோட லார்ஜஸ்ட் பேங்க்கை வச்சு இதை மறைக்க பாக்குறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய முன்னாள் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெளிவா சொன்னோமா இல்லையா, நிதித்துறையில இருக்காருங்கிறதுக்காக தான் சொல்றது.
ம். ஆ, அதான். ஆ. ஆமா, இந்நாள் அமைச்சரும் கூட அவரு.
ஆமா, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இருபது வருஷமா இந்த பேங்க் செக்டர்ல தான் வேலை செஞ்சேன், இதெல்லாம் வந்து ஒரு நாள் கூட தேவைப்படாது, இது இவங்க சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா எவ்வளவு அச்சப்பட வேண்டிய ஒரு சூழல் தான் நம்ம இருக்கோம்.
ஆ. ம்.
அப்ப பேங்கோடைய ப்ராசஸ் சிஸ்டம் இவ்வளவு ஸ்லோவா நடைபெறுதா, அப்ப அதுல பாதுகாப்பு இல்லையா நிறைய கேள்வி எழுப்பியிருக்காரு பிடிஆர்.
ஆமா, இதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, எதுக்கு நாலு நிமி-, நாலு மாசங்கிற மாதிரி கேக்குறாரு.
ஆமா, ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, நிறைய பருப்புகள் இருக்கு, அதுல சில பருப்புகள் வந்து கருப்பா இருந்தா பரவாயில்ல, இது ஒட்டுமொத்த பருப்புமே வந்து கருப்பா இருக்கு.
பருப்பா, யாரை பார்த்து பருப்புங்கிறாரு?
ஏன் வெறுப்பு பிரச்சாரத்தை தூண்டுறாருப்பா, ஓடு ஒரு கேஸ.
ஆமா, அதனால வந்து பருப்பு பருப்பு கருப்புன்னு யாரையோ சொல்லியிருக்காரு. என்ன கேஸ் எத்தனை மாநிலத்துல விழுக போகுதுன்னு தெரியல.
இப்ப வந்து உச்ச நீதிமன்றம் பதில் சொல்லதான் போறாங்க, இங்க வாங்க, கடைசியில ஓட்டு என்னாங்க இப்பதான்.
ம். ம், ஆமா, ஆம் ஆத்மிக்கு. அஹ் இன்னொரு பக்கம் இது உச்சநீதிமன்றம் என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, மோடி பத்தி பேசிட்டு இருக்கோம்ல, அஹ் இந்த ஜனவரி இருபத்தெட்டுல இருந்து பிப்ரவரி இருபத்தொன்பது இந்த ஒரு மாசத்துக்குள்ள மூ ஒரு நாளைக்கு ஒரு கோடி செலவு பண்ணி மோடியை விளம்பரப்படுத்தியிருக்காங்களாம்.
ம். ம். ம்.
அஹ் முப்பது நாளைக்கு முப்பது கோடி செலவு பண்ணியிருக்காங்க. கூகுள்ல அந்த டிரான்ஸ்பரன்சி டேட்டா சென்டர் அவங்க வந்து டிரான்ஸ்பரண்டா வெளியே போட்டு காமிச்சிருக்காங்க.
ம்.
அந்த டேட்டா வெளியே இருக்கு. இந்த முப்பது நாள்ல BJP முப்பது கோடி செலவு பண்ணி, குறிப்பா வட இந்தியால ஹிந்தியில நிறைய வந்து ஆடு கொடுத்துருக்காங்களாம் மோடியோட அந்த வளர்ச்சி திட்டங்கள்.
ம். மோடிக்கு ஏடா எப்பயும் மோடி வச்சு தானே ஆட் பண்ணுவாங்க.
ஆ
அந்த இருநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு மொபைல்லாம் வச்சு விளம்பரம் பண்ணாங்க.
மொபைல் அது வரலையே இப்போ வரையும்
மோடி தான் விளம்பரம், மோடி வச்சு தான் விளம்பரம் பண்ணாங்க. மோடிக்கு விளம்பரம் தேவைப்படுதா?
தேவைப்படுது போல வட இந்தியால.
என்ன விஸ்வகுருவுக்கு வந்த சோதனை?
ஆனா ஆமா, அவருக்கு ஏன் தேவைப்படுதுன்னு தெரியல. வட இந்தியால பாப்புலரான தலைவர்ன்றாங்க. ஆனா தென்னிந்தியால வந்து அதை பண்ணல அவங்க.
ம்.
தென்னிந்தியால இவங்க எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சா கூட பார்க்க மாட்டாங்க இவர் போட்டோவை, அதனாலதான் வட இந்தியாவை மட்டும் டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் நெருங்குறதுனால எல்லா கட்சியிலையும் எனக்கு சீட்டு வேணும் எனக்கு சீட்டு வேணும்னு அடிச்சுக்கிறாங்க. BJP ல வந்து எனக்கு சீட்டு வேணாம் எனக்கு சீட்டு வேணாம்னு ஒவ்வொரு ஆளா ஓடிட்டு இருக்காங்க.
என்னப்பா அடுத்த முறை ஆட்சியை பிடிக்க போறாங்க, ஏன் வேணாங்கிறாங்க?
அதுதான் எனக்கும்
மக்கள் பணியில ஈடுபட இஷ்டம் இல்லையா அவங்களுக்கு?
அப்படிதான் போல. ஆனா இது பட்டியல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே கௌதம் கம்பீர் அப்புறம் அந்த ஜெயந்த் சின்ஹா அவங்கெல்லாம் வந்து எனக்கு அரசியல்ல இருந்து விலகுறேன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட சொல்லியிருந்தோம் அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு போல, டீசெண்டா விலகுறாங்கன்ட்டு.
ம். ம்.
இப்ப அந்த டெல்லியோட சாந்தினி சவுக் அந்த தொகுதியோட எம்பி அவருமே வந்து எனக்கு சீட்டு கொடுக்கல அவருக்கு, அதனால நானும் அரசியல்ல இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா ஹர்ஷவர்தன் அவர் கிளம்பிட்டாரு.
ம். ஆமா, அரசியலுங்க எல்லாரும் கிளம்பிட்டாப்புல. அது முன்னாடி அடிபட்டாரு. அந்த கோவிட் சமயத்துல அவர் தான் வந்து சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு.
ம் ஆமா
அடிஅடி நடிச்சாங்க எல்லாரும் போட்டு. மோடி வந்து எல்லாத்துக்கும் காரணம் இவரு தாங்கன்னு சொல்லிட்டு அவரை விலக்கி விட்டாங்க.
ஆ. ஆமா,
அப்பயே வந்து நூடுல்ஸா இருந்தாரு. இப்ப வந்து சீட்டு கொடுக்காததுனால டாட்டா பாய் பாய்ன்ட்டாரு. அவர் டெல்லியில சிஎம் கேண்டிடேட் எல்லாம் இருந்தவர் அவரு.
இருந்தவரு இப்ப வந்து எதுவுமே இல்லை, எனக்கு வேணாங்க நான் போறேன்ட்டு கிளம்பியிருக்காரு.
ம்.
சரி, இந்த நூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் அறிவிச்சாங்கல்ல, அதுல வந்து குஜராத்தோட முன்னாள் துணை முதல்வர் நிதின் பட்டேலுக்கு மெக்சனா தொகுதியில கொடுத்திருந்தாங்க.
ம்.
அவர் இப்போ வந்து எனக்கு போட்டியிட விருப்பம் இல்லைன்னு அவர் விலகிட்டாரு. அதே மாதிரி மேற்கு வங்கத்துல அசன்சோல்ல பவன் சிங்னு ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்திருந்தாங்க.
ம்.
அவரும் வந்து எனக்கு வேணாம் விருப்பம் இல்லைன்னு சொல்லி போயிட்டாரு.
ம்.
மூணாவதா ஒருத்தர் வந்து யூபியில பாராபங்கி அந்த தொகுதியோட சிட்டிங் எம்பி இவரு உபேந்திரா அப்படின்ட்டு, அவர் என்ன சொ அவரோட அந்த ஆபாச வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல.
ம்.
அதனால அவரும் வந்து இல்லை நான் போட்டியிடலை அப்படின்னு சொல்லி அவருமே விலகி இருக்காரு. இப்படி ஒவ்வொரு ஆளா வந்து விலகி போயிட்டே இருக்காங்க.
ம்.
அதனால எதிர்கட்சிகள்லாம் வந்து என்னங்க ஓடிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, அகிலேஷ் அதெல்லாம் கிண்டல் பண்றாரு, என்ன ஆட்சி பிடிக்க போறாங்கிறாங்க, எல்லாரும் கண்டு கண்டு ஓடுறாங்களே, BJP எப்படி இந்த கட்சி இப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா, பயப்படுறாங்கிறாங்க எதிர்கட்சிகள் எல்லாருமே.
ஆஹ் ம் அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு.
ஆனா BJP-யோட மூவ்லாம் பாக்குறப்ப கொஞ்சம் ஜர்க்கான மாதிரிதான் இருக்கு.
கொஞ்சம் பதட்டமா இருக்காங்க போல.
நாங்க பேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக், ஆனா பாடி ஸ்ட்ராங்குங்கிற மாதிரி கொஞ்சம் வீக்கா தான் இருக்காங்க ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஆனா இதுல என்னன்னா மோடி வந்து அடுத்த பத்து நாட்களுக்கு வந்து ஸ்கெட்யூல் பண்ணி வச்சிருக்காங்க, எங்க எங்க மாவட்டத்துக்கு மாநிலத்துக்கு போறாரு, என்ன திட்டம் தொடங்குறாருன்னு.
பொறுத்திருந்தான் பார்க்கணும். ம்.
ஒருவேளை அதுக்குள்ள தேதி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? தேர்தல் தேதி
பத்து நாளைக்கு வராதுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
வராதா? எப்படி அதை எப்படி அவங்களுக்கு தெரியாது. சரி, ஓகே.
அவங்களுக்கு தெரியாதுப்பா, இருந்தாலும் ஒரு குத்துமதிப்பா போடுறதுதான்.
ஆ
ஏன்னா மக்கள் நல பணிகள்ல போய் ரொம்ப மும்முரமான இருப்பாங்க. இப்ப கூட பாரு, பிரதமர் மோடி மதுரைக்கு வந்துட்டு போனாரு.
ஓகே ஓகே. ம்
அஞ்சு வருஷமா நடக்காத அந்த அடிக்கல் நாட்டிட்டு கிளம்புனார்ல, இப்ப கட்டுமான பணிகள் தொடங்கியிருக்காங்க.
ஆமா. ம்
ஆனா என்னன்னா எந்த எம்எல்ஏவோ அங்க மக்கள் பிரதிநிதி யாரையும் கூப்பிடவே இல்லை. எல்என்டி நிறுவனம் சில அதிகாரிகள் மட்டும் உட்காந்து பூஜை போட்டிருக்காங்க.
ம்
என்னடா அது அப்படின்னு பாக்குறப்ப யாருக்குமே தெரியாம ரகசியமா வேற அதை பண்ணிருக்காங்க அதை.
இல்ல, நான் என்ன நினைச்சேன், கட்டுமான பண்ணினோன்னா ரெண்டாவது செங்கல் வந்துருச்சு போலன்னு பார்த்தா இப்பதான் இங்க உள்ள புல்லெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஒரே ஒரு ஜேசிபி மட்டும் வந்து நின்று
இன்றைக்கு இது ஒரு ஜேசிபி வச்சு எப்படி எய்ம்ஸ் கட்டுவாங்கன்னு தெரியல.
ஆமா, மொத்தம் எட்நூத்தி எழுபது படுக்கைகள், ஒரு முப்பத்தைந்து ஆயுர்வேத படுக்கைகள், முப்பத்தி மூணு மாசத்துல கட்டி முடிக்க போறாங்களாம்.
ம்
தேதியை தான் குறிச்சிருக்காங்க, முப்பத்தி மூணு மாசம் டார்கெட்டு.
ஆஹா.
அதுக்குள்ள கட்டி முடிச்சு நாங்க மதுரைக்கு எய்ம்ஸ் கொண்டு வந்தே தீருவோங்கிறாங்க BJP-காரங்க.
ம்
ஏன் இந்த அஞ்சு வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா ப்ரோ, அதுதான் வந்து சூவே மதுரையோட எம்பி அவருமே சொல்றாரு, ஒரு திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினதுக்கும் அதோட வேலையை ஆரம்பிக்கிறதுக்கும் அஞ்சு வருஷம் கேப் விட்டது இது இப்ப தேசமே பார்த்துட்டு இருக்கு அதை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேர்தல் நேரத்துல ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க பாஜக, இது வந்து எய்ம்ஸ் கட்ட போற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
ம். ம்.
ம்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னை ராமநாதபுரத்தெல்லாம் என்ஐஏ சோதனை நடைபெற்றிருக்கு பல இடங்கள்ல.
ஆமா, அந்த பெங்களூர்ல ரா ராமேஸ்வரம் காஃபே அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது. அதை ஒட்டி வந்து என்ஐஏவும் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அது தொடர்பான சோதனை தான் ராமநாதபுரத்துலையும் இங்கே சென்னையிலையும் வந்து பல்வேறு இடங்கள்ல என்ஐஏ சோதனை நடத்திட்டு இருக்காங்க.
ம். இதோ ராமேஸ்வரம், ராமநாதபுரம் ராமேஸ்வரம் உங்களை லிங்க் பிடிச்சி வந்திருக்காங்களோ?
பேரை வச்சே லிங்க் பண்ணாங்களா இல்ல எதுவும் ஆதாரம் கிடைச்சிருக்கான்னு தெரியல.
சரி, ஆனா சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணணும்.
ம் புரட்சி தமிழர் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
புரட்சி கவி.
புரட்சி தமிழர்னா சும்மா கிடையாதுன்னு ஒருத்தர் கிளம்பியிருக்காரு.
ம்.
யார் அவர்னா சிவகங்கை அதிமுகவோட ஒன்றிய செயலாளர், முன்னாள் அமைச்சர் பாஸ்கரனோட மகன் கருணாகரன். இவர் என்ன பேசியிருக்காருன்னா அதிமுக கூட்டத்துல, புரட்சி தமிழர்னா சாதாரண ஆள் கிடையாது, அவர் பத்து பேரை அடிச்சு டான் ஆகல, அவர் அடுத்த அடிச்ச பத்து பேருமே டான் அப்படின்னு அந்த கேஜிஎஃப் டைலாக தூக்கிட்டு வந்திருக்காரு.
ம். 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 கடன் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்படி சொல்லக்கூடாது, அவர் ஒருத்தரை காலாரி விடல, அவர் காலவாரி விட்ட பத்து பேரும் டான்ட்ரா.
ம் அவர் ஒருத்தர் காலுக்கு சரி ஓகே, ஒருத்தர்கிட்ட போய் காலில் விழுகல, பல பேர்ட்ட விழுந்திருக்காருன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க இங்க திமுகல.
இல்ல, காலை விழுந்தாலும் காலை வாரி விடுவார்ல, அப்படிதானே ஓபிஎஸ்ஸே சொல்றாரு, நம்ம ஒண்ணும் சொல்லலையே.
ஆமா விட்டுருக்காரு. நான் ஓபிஎஸ் சொல்றாரு. இவர் என்ன சொல்றாருன்னா பத்து பேருன்னு சொல்லிட்டு நாலு பேர் தான் சொல்றாரு.
ம்.
அவர் வந்து யார் யாரை அடிச்சிருக்காரு அப்படின்னா சசிகலாவையும் தினகரனையும் ஓட ஓட அடிச்சிருக்காரு.
ம்.
ஓபிஎஸ் காலியே பண்ணிட்டாரு. அடுத்து அவர் காலி பண்ண போறது யாரு அப்படின்னா இந்த இடம் தான் முக்கியமான இடம், மோடி அப்படின்ட்டு இருக்காரு.
மோடி இதை கேட்ட எடப்பாடி ஏன்பா என்னை கோத்துற, எங்கேயாவது மோடி பத்தி பேசிடுவேடா, ஏன் அப்படி பண்றீங்க?
பேசியிருக்கடா. ஆமா, அதுல அவர் கடைசியா ஒரு பஞ்சு வச்சுதான் முடிச்சிருக்காரு பேச்ச.
ம்.
இங்க தாமரை மலர்தோ இல்லையோ ரெட்டலை வளர்ந்தே தீரும் அப்படின்ட்டு இருக்காரு. இன்னும்
ரெட்டை எப்படி வளரும்?
இலை வந்து வளரணும், ரெட்டை இலை வந்து அப்படி வளர்ந்துட்டே போகணும் அப்படின்ட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து சிவகங்கையில இத்தனை நாளா வந்து பாஜக கொடுத்துட்டு இருந்தாங்க. போன வருஷம் ஹெச் ராஜா நின்னாரு, கூட்டணியிலலாம் இருந்தப்போ ஹெச் ராஜாக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து கூட்டணி இல்ல இல்ல நமக்கு கேட்டு பார்ப்போம்னு கூவுறாரு போல, கொஞ்சம் ஓவரா கூவிட்டாரு.
ம். கொடுத்த காசுக்கு மேல கூற கொய்யால. ஆனா என்னடா அவன் மோடி சொன்னார்ல, இதை கேட்டிருந்தாலும் சீட்டு கொடுக்க மாட்டாப்ல அவரு.
ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி நடக்கும்.
கோத்தா விடுற கூட இருந்துகிட்டே. ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா அதிமுக வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ யாருன்னா புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் கிருஷ்ணசாமியோட இன்னைக்கு முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், தங்கமணி, வேலுமணி போய் பேசியிருக்காங்க.
ம். ஒத்த சீட்டுக்கா?
ஒத்த சீட்டு தான் போல அவர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூட்டணி உறுதி அப்படின்ட்டாங்க.
ம்.
கன்ஃபார்மா நான் அதிமுக கூட்டணி தான் பலமா இருக்கு.
பட் ஆனா சீட்டு தருவாங்களா இல்லையாங்கிறது போப்பா தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சீட்டு கொடுப்பாங்க, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க.
இல்ல இதுக்கே கேக்குறாராம், தர கூட தயாரா இருக்காங்களாம்.
ஏன்னா நாற்பது சீட்ல தனியா போட்டிட முடியாதுல்ல, அவங்களும் கூட்டில மேடையில நிக்கிறப்ப நாலஞ்சு பேர் வெயிட் காட்டணுமே இல்லையா? அப்படி bjp வெயிட் காட்டிக்கிட்டு இருக்காங்க, G K Vasan, A C Shanmugam, I J K Parivendhar அப்படின்னு.
ஆமா ஆ ஆமா
அதான் நேற்று வந்து கமலாலயத்துல ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதுல வானதி சீனிவாசன் என்ன வந்து சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியில நாங்க ரெண்டு முக்கியமான தலைவர்களை அனுப்ப போறாங்களாம்.
ம்
அந்த தலைவர்கள் அந்த நிர்வாகி கூட எல்லாம் பேசி யாரு வீட்டான கேண்டிடேட்டு, யாருக்கு மக்கள் அதை இருக்குன்னு பேசி முடிவு பண்ணி அதை வந்து பட்டியல் போட்டு தலைமைக்கு அனுப்ப போறாங்கன்னா தலைமை வந்து அறிவிப்பாங்களாம்.
ஓகே. அதாவது நாற்பது தொகுதிக்கும் ரெண்டு, ஒரு ஒரு தொகுதிக்கு ரெண்டு தலைவர்னா எண்பது முக்கியமான தலைவர் இல்லையே.
ஆனா நாளைக்கே அதை முடிக்க போறாங்களா? அது அதுதான் ஹைலைட் இதுல. ஏன்னா ஜனநாயகம் இருக்கு அந்த கட்சியில, ஆனா அது நாலு இதை கேக்குற ஒரு மாச ப்ராசஸ் இது எல்லாமே. ஆனா உடனடியா செயல்படுத்தி முடிக்கிறாங்க ஒவ்வொரு நைட்ல.
எல்லாம் சொல்லி அனுப்புறதுதான். ஆனா வந்து எண்பது முக்கிய தலைவர்கள் இல்லையே ப்ரோ, நாற்பது தொகுதிக்கு ரெண்டு ரெண்டு பேர் போட்டு பேரு தெரியும்.
இருக்காங்க, நமக்கு பேரு தெரியாதான். கேட்டா கட்சியில அப்படிதான் சொல்றாங்க, உங்களுக்கு தெரியாதுங்க.
சரி சரி ஆமா. ஆனா வந்து அந்த நேத்து மாநாடு, தாமரை மாநாடு, அதுக்கு அலைகடல் பொதுக்கூட்டம்னு ஒரு பேர் வச்சிருந்தாங்க.
ம். ம்.
அலைகடல் என்ன திரண்டு அப்படியே சென்னையே வருங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க.
ம்.
கூட்டம் வந்திருந்தது. அங்கே வந்து மோடி பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பதினாறு வயசுல நான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன், எதுக்காக வந்தேன், உங்களுக்காக தான் வந்தேன், மக்களுக்காக ஒரு யோகி மாதிரி வாழ்ந்து இன்னைக்கு பிரதமரா நிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஆனா பதினாறு வயசுல ஓடி வந்தவர் ரெண்டு டிகிரி படிச்சிருக்காரு பாத்தீங்களா, குஜராத் யூனிவர்சிட்டி.
டி- அது ஏதாவது பார்ட் டைம் வேலை பார்த்துருப்பாரு. வெளிநாடுகள்லாம் போறவங்க நிறைய பார்ட் டைம் வேலையெல்லாம் போவாங்க. இந்த கஃபேக்கு அந்த டீ குடுக்கறது சொல்றாரு.
ஓகே. ம். இல்ல இவருமே டீ வித்தன்லாம் சொல்றாரு. ரெண்டு யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காரு.
ஆனா நீ டிகிரியை பத்தி பேசுனா இருபத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து வச்சு பேசு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன இருந்தது தெரியுமா தெரியாதா?
இல்ல இல்ல சரி, நான் அடுத்ததுக்கு போயிடுறேன்.
மறந்துட்டீங்களா?
என்னன்னா அதுல என்ன சொல்றாருன்னா, இங்க தமிழ்நாட்டுக்கு எப்ப வளர்ச்சி வருங்கிறத ஒரு வழியா சொல்லிட்டாரு.
ம். ம்.
திமுக குடும்பம் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற அந்த சொத்தெல்லாம் எடுத்து இங்க தமிழ்நாட்டுக்கு நான் வளர்ச்சி பண்ணி தரேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். பண்ணிட்டு பத்து வருஷம் என்ன பண்றாரு? அப்ப எடுக்க வேண்டியதுதானே பத்து வருஷமா?
இன்னமா தோண்டிக்கிட்டு இருக்கீங்க, சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அதுல வேற புது பேர் வச்சிருக்காரு. இந்த கூட்டணி இந்தியா கூட்டணின்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்களா, அவர் என்ன பேசுறாருன்னா இண்டி இண்டி அவ்வளவுதான்.
ம்.
ஏக்கு வந்து அலையன்ஸ் தானே, இண்டி அலையன்ஸ் அப்படிங்கிறதுனால இண்டி இந்தியான்னு அவங்கள சொல்ல மாட்டாராம்.
ம். இண்டி அலையன்ஸ், அது என்ன இண்டி?
அந்த இண்டி குடும்பத்துக்கு வந்து எனக்கு குடும்பம் இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா நான் மக்கள் தான் என் குடும்பம் அப்படிங்கிறத திரும்ப சொல்லியிருக்காரு.
ம். மக்கள் குடும்பம் அப்படின்னா மணிப்பூர் அவங்க மக்கள் கிடையாதா? அவங்க குடும்பத்துல ஒருத்தவங்க கிடையாதா?
அதானே.
வேலையில இளைஞர்கள் அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கிடையாதா?
ஆமா, இங்க வெள்ளம் வந்தப்ப நம்மளும் அவங்க குடும்பம் தான்.
எவ்வளோ இருக்குல்ல, குடும்பத்து கிடையாதா? இப்ப தூத்துக்குடியிலயும் வந்திருக்காரு, சென்னைக்கு வந்திருக்காரு. ரெண்டு ஏரியாவும் பயங்கரமா பாதிக்கப்பட்டது. இத்தனை ரெண்டு மாசத்துக்கு முன்னாடிதான் அது.
ஆமா, ஆனா வந்து ரெண்டு மாசம் கழிச்சு வந்திருக்காரு. இதுல வந்து இந்த தமிழ்நாடு மாநில தலைவர் வந்து ஒரு புலித்தோல் மாதிரி சிறுத்தை டிசைன்ல ஒரு போ ஏதோ பொன்னாடையை போர்த்தியிருந்தாரு.
ம்.
அதுக்கு ஒரு கதை வேற சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, ஆஹ் அவர் வந்து உயிரினங்கள்கிட்ட கூட அன்பா இருக்காரு பிரதமர் மோடி.
ம்.
ஆடு ஆடு மாடுலாம் அன்பா இருக்காருல்ல, அதனால வந்து சிறுத்தைகளோட எண்ணிக்கையும் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த டிசைன் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றாரு.
ஓகே, புலி கூட பிடிக்கும் அவருக்கு, மயில் கூட பிடிக்கும்.
அவருக்கு புடி ஆமா பிடிக்கும். அதெல்லாம் வந்து சீமான் எனக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, இன்னொரு பக்கம் வந்து திமுக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
சின்ன சின்ன கட்சிகள் கூட முடிச்சா கூட இன்னும் வந்து காங்கிரஸ் கூட முடிவாகல, மதிமுக கூட முடிவாகல, விசிகா கூட முடிவாகல.
விசிகா கூட
விசிகா மூணு தொகுதிகள் கேக்குறாங்க. இருந்தா கூட திருமாவளவன் தெளிவுபடுத்திட்டாரு, நாங்க வந்து திமுக கூட்டணி தான் உறுதியா இருக்கோம், அதுல மாற்று கருத்தே கிடையாதுலாம் பேசியிருக்காரு. இருந்தா கூட ரெண்டு தொகுதி ஒரு பொது தொகுதி கேக்குறாங்க.
ம்
அதான் வந்து நீங்க ஒரு தொகுதி ஒரு பொது தொகுதி என்ன கொடுக்குறோங்கிறனால திமுகல இருந்து அதை உடன்படாம கொஞ்சம் இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மதிமுகவோட மகனை கொண்டு வரணுங்கிறதுல கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு வைகோ. நானும் எம்பி, என் மையனும் எம்பியா இருந்தா நல்லா இருக்கும், கட்சிக்கு ஒரு இது இருக்கும்.
அதுதான், அதுவும் பம்பரம் விட்டே ஆகணும்னு பம்பரம் சின்னம் தான் கேட்டுட்டு இருக்காரு.
அதுவும் ஈரோட்ல வம்பரம் விட மாட்டாராம். அவங்க என்ன சொல்றாங்க, ஆல்ரெடி நீங்க ஈரோட்ல தான் பம்பரம் விட்டுருக்கீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வம்பரம் கொடுங்கன்னா இல்ல இல்ல அங்க வம்பரம் விட்டா இப்போ சுத்தாது, நாங்க விருதுநகர்லயோ இல்ல திருச்சியில தான் வம்பரத்தை விடுவோம் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
அது வந்து திமுக பிடிக்கலையா, ஏன் அப்படி பண்றாங்கன்ட்டு.
ஆமா. ம், ம்.
ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மதிமுக தேர்தலை புறக்கணிச்சாங்க. அதிமுக கூட்டணி வந்து இதே மாதிரி கொஞ்சம் பேசி கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்பட்டு வைகோ அந்த தேர்தலே புறக்கணிச்சார். அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு வர கட்சிகளை பேசிக்கிறாங்க. அந்த மாதிரி முடிவு எடுத்துட்டா கட்சியே இருக்காது.
ம்.
அதனால வேற வழி இல்லாம திமுக சொல்றதை கேட்டுதான் ஒரு நிலைமையில போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் அவங்க வந்து டபுள் டிஜிட்ல கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க சிங்கிள் டிஜிட்டு, கமலுக்கு சேர்த்து ஒன்பது தான் சொல்றாங்க.
ம்.
போய்கிட்டு நீங்க வந்து முதலமைச்சரே பங்கு பங்கெடுத்திருக்காரு அதுல.
ஆமா, தொகுதி பங்கீட்டுல வந்து பங்கெடுத்திருக்காரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து அந்த சனாதனத்தை ப-, ஒழிக்கணும் அப்படின்லாம் பேசினார்ல, அதை பத்தி, அஹ், பீகார், ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரான்னு பல வட மாநிலங்கள்லையும் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
கர்நாடகால கூட ஒரு வழக்கு இருந்தது.
ம்.
இப்போ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போய் எல்லாத்தையும் ஒரே வழக்காகணும்னு அங்க ஒரு மனு போட்டிருந்தாரு.
ம்.
அதுல வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம்னா, நீங்க கருத்து சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கீங்க, நீங்க சாதாரண நபர் கிடையாது, ஒரு அமைச்சருங்கிறத போது கேர்ஃபுல்லா பேசணும், அதோட தாக்கம் வந்து அதிகமா இருக்கும், அஹ் நீங்க அப்படி பேசியிருக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ்மே கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து உதயநிதியோட வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து இப்ப இந்த வழக்கை எதிர்கொள்ள முடியாதுன்னு நாங்க சொல்லவே இல்லை, எதிர்கொள்ள என்னோட கட்சிக்காரர் வந்து தயாரா இருக்காரு, இதெல்லாம் ஒரே வழக்கா ஆக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம். ஓகே, பார்ப்போம்.
ம்.
அதே மாதிரி இந்த சனாதனம் பத்தி பேசுறப்ப சனாதனம்ங்கிற ஒருத்தருக்கு வார்த்தை கேட்டாலும் அவருக்கு யாரு ஞாபகம் வரும்?
அந்த வார்த்தை ஆளுநர் தான் ஞாபகம், எங்கே போனாலும் அதை தான் பேசுவாரு.
அவருக்கு அந்த ஸ்கூல்ல ஒவ்வொருத்தரும் ஒரு சப்ஜெக்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்.
மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி.
ஓகே, ஸ்கூல்ல
இவருக்கு சனாதனத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு போல இருக்கு.
இவர் படிச்சாரா சனாதனம்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கா என்ன?
தெரியல, அவர் அப்படித்தானே கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. எங்க போனாலும் இதுதான். காலேஜுக்கு போனாலும் சனாதனம் தான், இங்க ஆளுநர் மாளிகையில் எந்த மீட்டிங் போனாலும் சனாதனத்தை உச்சரிச்சிருவாரு.
சனாதனம் தான்.
இப்ப என்ன சொல்றாரு, கால்டுவெல் வந்து தான் தமிழ்நாட்டை இந்தியாவுக்கு எடுத்துட்டாரு. அவர் ஜி அந்த போப்புக்கு கால்டுவெலுக்கு எல்லாமே வந்து இங்க இருக்கிற வரலாறே தெரியாது, அவங்க வந்து படிக்காமலே இஷ்டத்தை எழுதிட்டு போயிருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. எல்லாமே புனைவு தான், எல்லாமே பொய்கள் தான் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் தாண்டி என்னன்னா, ஐயா வைகுண்டர் வந்து சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறது தான் போராடினாரு அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ம்.
இதெல்லாம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப.
ம். கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அரசியல் தலைவர்களும் சரி. இப்ப என்னன்னா, அந்த சாமித்தோப்புல இருக்க ஐயா வ-, வைகுண்டர் வழி வந்த அந்த அடிகளார், பிரஜாபதி அடிகளார், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதனத்துக்கும் இ-, இவருக்கும் ஐயா வைகுண்டருக்கும் சம்பந்தமே இல்லை.
ம்.
அவர் சாதி, மதம், அஹ், இனம், மொழி, ஏன் ஆண் பெண் பேதம் கூட இல்லாம ஒரு சம இதை தான் கொண்டு வரணும்னு நினைச்சாரு. அப்படி சமத்துவம் பேசினவரை வரலாறே தெரியாம வரலாறை திரிச்சுக்கிட்டு இருக்காரு ஆளுநர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அஹ், கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, சனாதனத்துக்கும் வைகுண்டருக்கும். அவர் சமத்துவத்தை போதிச்சவர் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இவர் சம சமத்துவத்தை யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து சனாதனம் பண்ணிடுறாரு. வள்ளலார் அப்படிதான் சொல்லியிருந்தாரு, உச்ச நட்சத்திரம், சனாதனத்தோட உச்ச நட்சத்திரம் வள்ளலார்னாரு.
ம்.
வள்ளலார் எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிட்டு அந்த காலத்துல சாதி இருந்தப்ப எல்லாம் ஜோதி தான் வந்து கடவுள், எல்லாரும் வாங்க, சாதி மதம் பேதம் எல்லாம் வாங்கன்னு சொன்னாப்புல.
ம், இப்ப
உச்ச நட்சத்திரம்னாரு அவரு. ஆளுநர் இன்னொன்னு என்ன சொல்றாரு, ஏற்றத்தாழ்வே இந்தியாவில் இல்லவே இல்லையா, அந்த பிரிட்டிஷ்காரங்க வந்த பிறகுதான் ஏற்றத்தாழ்வு வந்து ஏற்பட்டுச்சு. அப்ப வந்து கிறிஸ்டியானிட்டியே பெரிய அளவுல பரப்புனாங்க, அதற்கு பிறகுதான் ஏற்றத்தாழ்வு வந்தது.
ம்
அதுக்கு எனக்கு கிறிஸ்டியானிட்டி பிடிக்காதுன்னா இயேசுவை பிடிக்காதுன்னா எனக்கு எல்லாருமே பிடிக்கும்னு வேற சொல்லியிருக்காரு.
பிடிக்கும் இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
மைண்ட் வாய்ஸ் சத்தமா கேக்குதுங்கிற மாதிரிதான் இருந்தது.
ஆமா, ஆனா கால்டுவெல்லுக்குமே இங்க பதிலடி வந்து எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, பல கருப்பையுமே சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு ஆளுநருக்கு எதிராக.
ஆமா.
ஜாபர் சாதியோட வீட்டை வந்து என்சிபி ஒட்டிட்டுலாம் போனாங்க, நோட்டீஸ் ஒட்டிட்டு போனாங்க, பூட்டுலாம் போட்டு போனாங்க. இப்ப அவங்க ஜாபர் சாதியோட அம்மா அவங்க வந்து முன்னாடி ஒரு நாள் வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு மட்டும் போனாங்களாம்.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் வந்து பூட்டெல்லாம் அவங்க ஒரு ஸ்பெஷல் ஒரு பூட்டை போட்டு அங்க இருக்கிறதுல இருந்து கிழிச்சிட்டு வேற போயிருக்காங்க.
ஓ. ம்.
இப்ப அவங்களையும் விசாரணை வரையத்துல கொண்டு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்களாம். இப்ப அவங்க எங்க இருக்காங்கிறத ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஓகே.
ஒரே ஆட்டோல தான் வந்துருக்காங்களா ரெண்டு நாளுமே.
ம்.
ஆமா, இப்ப வந்து யா போட்டோ எடுத்து அனுப்புறாங்கன்னா யாருக்கு அனுப்பியிருப்பாங்க?
அதே மாதிரி அதான் தெரியல, யார் யார் சிக்க போறாங்கிறது தெரியல. அதே மாதிரி ஜாஃபர் சாதிக்கோட தம்பி முகமது சலீம், அவர் வந்து விசிகால இங்க சென்னையில பொறுப்புலையுமே இருக்காரு, நிர்வாகியா இருக்காரு, மண்டல துணைத் தலைவரா. அவரை வந்து கட்சியில இருந்து நீக்கியிருக்காரு திருமாவளவன். ஏன்னா இவரையும் தேடிட்டு இருக்காங்க, இந்த போதை பொருள் தடுப்பு பிரிவு வந்து இவரையுமே தேடிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, ஜாபர் சாதிக்கு ரெண்டு சகோதரர்கள், ஒண்ணு வந்து முகமது சலீம், இன்னொருத்தர் மொய்தீன்.
ம். சலீம்.
ரெண்டு பேர் இப்ப மூணு பேருமே அப்ஸ்காண்ட் ஆயிருக்காங்க.
ம்.
வெளிநாடு போயிட்டாங்களாங்கிற ஒரு பேச்சு கூட இருக்கான்.
தென் மாநிலங்கள்ல உள்ள கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, ஆந்திரா விட்டுருவோம், கர்நா கேரளா, இந்த மூணு மாநிலங்களும் மத்திய அரசை கடுமையா எதிர்த்துட்டு இருக்காங்க. சித்தராமையா காங்கிரஸ் முதல்வராக இருந்தாலும் அவர் வந்து கடுமையா எதிர்த்துட்டு இருக்காரு பாஜக அரசை. ஆனா ரேவந்த் ரெட்டி நேற்று தெலுங்கானா வந்த பிரதமரை வந்து மேடையிலே வச்சுக்கிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் மத்திய அரசோட திட்டத்தெல்லாம் எதிர்த்து போக மாட்டேன்.
ம்.
எனக்கு வந்து எப்படின்னா, அவர் வந்து ஒரு ஃபைவ் ட்ரில்லியன் எக்கனாமியை தான் அவரோட கோலா செட் பண்ணி வச்சிருக்காரு பிரதமர். அதுக்கு நானுமே அங்க தெலுங்கானாவுமே பங்களிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட மூத்த சகோதரன் அப்படின்லாம் மோடியை சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, குஜராத் மாடல், குஜராத் மாடலை பின்பற்றினாதான் நம்ம தெலுங்கானா முன்னாடி வர முடியும் அப்படின்னு இருக்காரு. ராகுல் காந்தியே அடி அடிச்சிட்டு இருக்காப்புல குஜராத் மாடலை, இவர் வந்து அதுக்கு பிரைஸ் பண்ணியிருக்காரு.
எதுக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துட்டு வாங்குறதுக்கு தான்.
ஆமா, அது என்ன சொல்றாங்கன்னா, கேசிஆர் வந்து ரொம்ப உங்களோட பகைச்சிக்கிட்டதுனால எந்த திட்டமும் இல்லை, அந்த திட்டங்கள்லாம் வர்றதுக்காக தான் இந்த மாதிரி புகழ்ந்து பேசுறாரு
ம். என்னப்பா கேசிஆரே பி டீம் தான் சொல்லுவாங்க.
இப்ப இப்படி சொல்றாங்க. ஆனா வந்து மோடி வந்து வேற ஸ்கிரிப்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் ஷாக் ஆகி உட்கார்ந்துருந்தாரு.
குஜராத் மாடல BJP காரங்களே கொஞ்சம் புகழ மாட்டாங்க, என்ன புகழ்றாரு பாருங்க.
என்ன ரெண்டு வருஷத்துல முப்பத்தி ரெண்டு பேருக்கு தான் வேலை கொடுத்தோம், எப்படி அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருந்தாரு. தமிழிசை வந்து ரொம்ப ப்ரௌடா இருந்தாங்க.
ம்.
ஆகா கைத்தட்டி சிரிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி, அக்கா சீட்டு கேட்டிருக்காங்கல்ல, எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க பாரு தலைவர் முன்னாடி.
ஆமா,
சார் தலைவர் சூப்பர் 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 வேற.
ஆனா இல்ல,
நம்ம நம்மளை பத்தியே குஜராத் மாடல் நான் தான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தேன்,
ஆனா வந்து அவங்க வந்து மோடி பேசினது கூட அவ்வளவு ரசிக்கல, ரேவந்த் ரெட்டி பேசினதா ரொம்ப ரசிச்சாங்க.
அதான் சொல்லி கொடுத்து தானே பேசியிருக்காருங்கிற மாதிரி தான் அவங்க ரியாக்ஷன். சார் சார் அவன் பேச ஸ்கிரிப்ட் மட்டும் அவன் பட்டு எழுதி கொடுத்தது நானுட்டு நண்பன் படத்துல வரும்ல.
ஆமா ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் ஆமா, அதே மாதிரி வந்து டி கே சிவகுமார் அவரை வந்து இடி வந்து துரத்திட்டு இருந்தாங்க ஒரு பண மோசடி வழக்குல.
ம்.
அந்த வழக்கு நீண்ட காலமா நடந்துட்டு இருந்தது. இப்போ உச்சநீதிமன்றம் அந்த வழக்குல இருந்து அவரை விடுவிச்சுட்டாங்க.
இருந்தா கூட நான் வந்து பிஸியா இருக்கேன், ஏன்னா பெங்களூர்ல தண்ணி தட்டுப்பாடு இருக்கிறதுனால அந்த வழக்கெல்லாம் அப்புறம் பாத்துக்கிறேன், நான் முதல்ல மக்களுக்கு தண்ணீரை கொண்டு வரேன்னு சொல்லி குடிநீர் தட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு பெங்களூர்ல.
தண்ணி தட்டுப்பாடா? இந்த செய்தி இந்தியாவுக்கு பெரிய ஒரு அவமானம் தான். ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு சுற்றுலா வந்த அந்த ஸ்பெயின் தம்பதி வந்து பைக்லேயே அறுபத்தி ஆறு நாடுகளுக்கு சுற்றுலா போயிட்டு வந்திருக்காங்க. ஜார்க்கண்ட்ல டென்ட் அடிச்சு இருந்தப்போ ஒரு ஏழு பேரால அந்த பெண் வந்து பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. இப்ப வந்து ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றமே தானாக முன்வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடுமையா தண்டனை கொடுக்கணுங்கிறாங்க. இது சர்வதேச அளவுல இந்தியாவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அறுபத்தி ஆறு நாடுகளுக்கு போனவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்தியாவுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை சிக்கிருச்சு, இந்தியாவில பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி கிளம்பி இருக்கு சர்வதேச அளவுல. இது எப்படி மோடி அரசாங்கம் கையாள போறாங்கிறது தெரியல.
ம்.
ஆனா மோடி இது வரைக்கும் வாயை திறக்கல அதை பத்தி. மோடியும் சரி, மோடியோட கவர்மெண்ட்டை சேர்ந்தவங்களும் சரி.
ஆமா.
இப்ப ஆனா அந்த பெண்ணுடைய கணவரை கூப்பிட்டு ஒரு
ம். ம். பத்து லட்ச ரூபா வந்து இழப்பீடா வந்து மாநில அரசு, ஜார்க்கண்ட் அரசு வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது பேரிழப்பு. அஹ் சீக்கிரம் வந்து குற்றவாளிகளை தண்டனை கிடைக்கணும். இன்னொரு விஷயம் வந்து இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவருக்கு வந்து புற்றுநோய் அப்படிங்கிற செய்தியுமே வந்திருக்கு.
ஆமா ஆதித்யா எல் ஒன் லான்ச் பண்ண அன்னைக்கு தான் அவருக்கு புற்றுநோய் கண்டுபிடிக்கப்பட்டது.
ம்.
அதுக்கு முன்னாடி சந்திராயன் த்ரீ அதை லான்ச் பண்ணப்போ அவர் உடல்ல கொஞ்சம் சிரமம்லாம் ஏற்பட்டிருக்கு. அதனால உடல் பரிசோதனை செஞ்சிருக்காரு.
ம்.
அதுலதான் அவர் கேன்சருங்கிறது தெரிஞ்சிருக்கு. ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டாராம் சென்னை வந்து. இப்போ முழு உடல் நலத்தோட நான் இருக்கேன், யாருமே நோயினா பயப்படாதீங்க, நம்பிக்கையோட அதை எதிர்கொள்ளுங்கிறத பேசியிருக்காரு. அது பயங்கர வைரலாயிருக்கு. மார்ச் ஒன்னே கலைஞரின் சன்னைன்னு சொல்லிட்டு ஸ்டாலினுக்கு பிரதம வாழ்த்து அடிச்சிருக்காங்க.
மூக்கு பொழப்பா இருந்தா இப்படிதான் யோசிக்க தோணும்னு டிஎம்கே தொண்டர்களை சொல்றாங்க போல.
டிவி ரிமோட் என்பது வெறும் ரிமோட் மட்டுமல்ல.
அந்த வீட்டில் அதிகாரம் யார் கையில் இருக்கிறது என்பதற்கான குறியீடும்.
எங்க ரிமோட்டே இருந்தது இல்லை வீட்டுல. தேர்தல் பத்திரங்கள் குறித்த ஆவணங்களை சமர்ப்பிக்க ஜூன் முப்பது வரை கால அவகாசம் கோரியது SBI.
தேர்தல் முடியும் வரைதானே ஆபீசர்.
நிறைய பேரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக மட்டும் வந்திருக்கேன்,
வெள்ள பாதிப்பின் போது வரலன்னு குறை சொல்றாங்க.
ஆனா நீங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியாம தான் நான் வரலன்னு நிறைய பேருக்கு தெரியாது.
சரி, எப்படி ஒரு மனசுக்காரரா இருக்காரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அவார்டு வந்திருக்கோம், மனசுக்குள்ள பாடுறீங்க இந்த பாட்டு, உண்டான வருண் அந்த வைப் வந்து வெளியே வரல.
ம். இன்னும் பார்க்கவே இல்லை, அதனாலதான் பார்த்ததுக்கு அப்புறம் வெளியே வந்து
என்ன போறப்பே வாமா பண்ணிட்டு போறீங்க, நீங்க தானே போறீங்க அந்த படத்துக்கு, வாமா போட போறீங்க.
ஆமா போய் வார்ம் அப் பண்ணிட்டு போவோம்.
ஆனா ஒண்ணு சொன்னீங்கல்ல, அப்ப நீ நிறைய கேள்வி வந்திருக்கும், நேத்தனா லீவ் போட்டான்ட்டு. அது டூர் போறதெல்லாம் லீவு தரலைங்க.
அதான் டூர் போறோம்னு சொன்னா கொடுக்க மாட்டாங்க.
சரி ஓகே, அதனால பிரதமர் மோடிக்கு வந்து விருது கொடுத்துடலாம்.
ஓகே. ஆ. ம்.
என்ன விருது அப்படின்னா, SBI அவங்க காலாவகாசம் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவா கொஞ்சம் கரெக்டா வெளியிடணுங்கிறதுக்காக அவ்வளோ டைம் தேவைப்படுது அவங்களுக்கு.
ஓகே. ஆமா, தப்பா ஏதாவது பேரு.
தப்பா இருந்துச்சுன்னா SBI கெட்ட பேர் வந்துடும்ல.
ஆமா.
அப்புறம் நிறைய பேர் நீ இதுலயே நீ எரர் விட்டீங்கன்னா எப்படி உங்க பேங்க்ல அக்கௌண்ட் போடலான்றனால அவ்வளோ கான்சியஸா நாலு மாசம் கேட்குறாங்க.
போடலான்ட்டு.
ஆஹ் மோடி நிறைய பேர் குறை சொல்றாங்க, அது சம்பந்தம் இல்லை. மோடி என்ன ஏன் குரு குருன்னு பாக்குறாங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா, நம்மளையும் பாக்குறாங்க. SBI நமக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது.
அது ஒரு தன்னாட்சி அமைப்பு, நம்ம ஒரு ஆட்சியில இருக்கோம், என்னப்பா இது குரு குருன்னு பாக்காதீங்கிறாரு அவரு.
ஆட்சியாளர். ஆ. ம். ஓகே. ஆ.
அதனால அதே நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா BJP தலைவர் யாரும் வாயே திறக்கல, ஏன்னா அது வேற நாங்க வேற அப்படிங்கிறாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அதனால குரு குருன்னு பார்க்காதீங்க. விருது கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நாற்பதையும் நம் வசமாக்குவோம், இந்த நாட்டையே ஸ்டாலினிசம் ஆக்குவோம் என்று அன்புடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு தன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் கே என் அருண் நேரு.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.